Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் 25 செவ்வாய்க்கிழமை ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் எழுமாத்தூர் கொப்பரை விற்பனை விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். எழுமாத்தூர் சந்தையில் கொப்பரை வரவு பார்த்திங்கன்னா 40.52 டன். இவை அனைத்தும் உருண்டை வகை, அதாவது பால் வகையை சார்ந்தது. கொப்பரை 100 கிலோ குறைந்தபட்சம் 9010லிருந்து அதிகபட்சம் 9659 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோவில் பார்த்தோம் அப்படின்னா 90 ரூபா 10 பைசாவிலிருந்து 96 ரூபா 59 பைசா வரைக்கும் விலை போயிருக்கு. கொப்பரையின் தரத்திற்கேற்ப விலைகள் நிர்ணயம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.